Hi hello, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Hope you all doing good. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் ஒரு முக்கியமான டாபிக். ஒரு பெற்றோராக நம்மளோட பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய முக்கியமான ஆறு விஷயங்கள். அது மகனாகவும் இருக்கலாம், மகளாகவும் இருக்கலாம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் விஷயம், உடல் ரீதியான அழகு அப்படிங்கிறது முதல் கவனத்தை ஈர்க்க வேணும்னா உதவும். ஆனால் அந்த ஈர்ப்பை தக்க வைக்க உதவுவது மன ரீதியான அழகு மட்டுமே. இரண்டாவது விஷயம், பொதுவாக நிறைய பேர்த்துக்கு நோ அப்படின்னு சொல்லவே மனசு வராது. எல்லாரோட குட் புக்ஸ்லேயும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி பீப்புள் ப்ளீசர்ஸாக இருப்பாங்க. ஆனால் நோ சொல்ல வேண்டிய இடத்துல கண்டிப்பாக அது நோ மட்டும்தான். நாம் ஏன் நோ சொல்கிறோம் அப்படின்னு பெரிய விளக்கம் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. நாம் நோ சொல்கிறது எதிராளிக்கு கஷ்டமாக இருந்தால் அது அவரோட பாடு. நம்ம எல்லைகளை நாம் தான் முடிவு செய்யணும். நமக்கு அதிக பாரம் தரக்கூடியது எது தெரியுமா? மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் அப்படிங்கிற எண்ணம் தான். மூன்றாவது விஷயம், சில நேரங்களில் தேவையற்ற வயது சார்ந்த எண்ணங்கள் உங்களை மூழ்கடிக்க பார்க்கும். ஒரு பாதுகாப்பின்மையை உணர்வீங்க. தவறான எண்ணங்கள் தலை தூக்கலாம். அந்த மாதிரி சமயங்களில் தான் தேவையற்ற எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணணும்னு தோணும். மற்றவர்கள் மகிழ்ச்சி, ஃபன் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்ய தேவையில்லை. மகிழ்ச்சிங்கிறது குடிக்கிறதுலையோ பார்ட்டி பண்ணுறதுலையோ ஆண் பெண் பேதமின்றி அளவுக்கு அதிகமாக பழகுவதிலோ இல்லை. மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கே உங்களான தனிமையாக இருக்கலாம், ஒரு புத்தகத்தில் தொலைந்து போவதாக இருக்கலாம், அதிகாலை நடைப்பயிற்சியாக இருக்கலாம், குளிக்கும்போது சத்தமாக பாடுற பாடலாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடித்த எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான்காவது விஷயம், பதினஞ்சிலிருந்து முப்பது வயது வரை வாழ்வின் தங்கமான தருணங்கள். இந்த வயதுகளில் உங்களுக்கு சில நண்பர்கள் கிடைப்பார்கள், சில நண்பர்களை இழப்பீர்கள், தவறுகள் செய்வீர்கள், திருத்திக் கொள்ளவும் செய்வீர்கள், வீழ்வீர்கள், தோற்பீர்கள், கற்றுக்கொள்வீர்கள், புரிந்து கொள்வீர்கள். வாழ்வின் உண்மை பற்றிய புரிதல் வரும். காதலில் வீழ்வீர்கள், காயப்படுவீர்கள், உங்களை தொலைத்து மேலும் பலமாய் மீண்டெழுவீர்கள். அந்த வயதுகளில் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்வை அனுபவித்து வாழ்வதற்கும் அதை கெடுத்து கொள்வதற்குமான வித்தியாசத்தை உணர்ந்து வாழ வேண்டிய வயது அது. ஐந்தாவது விஷயம், திருமணத்திற்கு காதல் மட்டுமே போதுமானதல்ல. மற்ற விஷயங்கள் பற்றியும் ஒரு புரிதல் இருவருக்கும் திருமணத்திற்கு முன்பே இருக்க வேண்டும். உங்கள் எதிர்காலம் பற்றிய எதிர்பார்ப்பு, குழந்தை வளர்ப்பு, உங்களின் பயங்கள், உடல் ரீதியான எதிர்பார்ப்புகள், நிதி சார்ந்த எதிர்பார்ப்புகள், குடும்ப நலன், வேலை, படிப்பு, இவை எல்லாவற்றை பற்றியும் பேசி புரிந்து கொண்டு அந்த உறவுக்குள் அடியெடுத்து வைப்பது பல பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். ஆறாவது விஷயம், குழந்தைகள் பிறக்கும் முன் முடிந்த அளவு பெற்றோர்க்கான தகுதிகளை வளர்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு பிள்ளைகள் ஆனதை எண்ணி வருந்த நேரலாம். முக்கியமான இந்த ஆறு விஷயங்களையும் எப்போதும் நினைவில் வச்சுக்கோங்க. இது குறித்த உங்களோட கருத்துக்களை, பின்னூட்டங்களை தெரிவிங்க. மீண்டும் இன்னொரு கதைப்போமாவில் உங்களை சந்திக்கும் வரை டாடா, பாய் பாய்.